லக்ஷ்மி குபேர பூஜை நிறைவு செய்த பிறகு நெய்வேத்தியத்தை எடுத்து பிரசாதமாக நாம் சாப்பிட்டு கொள்ளலாம். மற்ற பொருட்களை அப்படியே வைத்து விட வேண்டும். மறுநாள் அர்ச்சனை செய்ய பயன்படுத்திய நாணயங்களை ஒரு துணியில் முடிச்சாக கட்டி வீட்டில் பணம் வைக்கும் இடம், வியாபாரம் செய்யும் இடம் ஆகியவற்றில் வைக்கலாம். அர்ச்சனை செய்வதற்கு குபேர நாணயங்களை பயன்படுத்தி இருந்தால் அவற்றை மீண்டும் அர்ச்சனை செய்வதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் ரூபாய் நாணயங்களை பயன்படுத்தி இருந்தால் அவற்றை மீண்டும் அர்ச்சனை செய்வதற்கு பயன்படுத்தக்கூடாது. அர்ச்சனை செய்த பூக்களை வீட்டிலுள்ள செடி மரங்களில் போட்டுவிடலாம். குபேரருக்கு சில்லறை சத்தம் மிகவும் பிடிக்கும். அதனால் அவருக்கு சில்லறையால் அர்ச்சனை செய்வதும் சில்லறைகளை குவித்து வைத்து அதன் மீது குபேரர் சிலை வைத்து வழிபடுவதும் வீட்டில் செல்வ வளத்தை பெருக செய்யும். பலன்கள். தீபாவளி அன்று மாலை நேரத்தில்தான் குபேரர் மகாலட்சுமியை வழிபட்டு செல்வங்களை நிர்வகிக்கும் பொறுப்புகளையும் அளவில்லாத செல்வங்களையும் பெற்றதாக புராணங்கள் சொல்கின்றது. அதனால் குபேரர் பூஜை செய்து வழிபட்டு பயன்பெற்ற நேரத்தில் நாமும் லக்ஷ்மி தேவியை வழிபட்டால் நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் மாறும், மகாலட்சுமியின் பேரருள் செல்வம் சேரும் என்பது நம்பிக்கை. எனவே நாமும் நம்பிக்கையோடு தீபாவளி தினத்தன்று மகாலட்சுமியையும் குபேரரையும் வழிபட்டு சகல நலன்களையும் வளங்களையும் பெறலாம். அனைவருக்கும் இனிய தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.